Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. என்ன இப்போ சினிமா பார்க்க வந்துட்டுன்னு கேட்குறீங்களா? ஏன் சினிமா விமர்சனம் பண்ணுவோமே, அதுவும் ரிவ்யூ தானே. அண்ட் ஸ்பெஷல் நிறைய பேர் கேட்டாங்க, சினிமா விமர்சனம் இதிலே போடுங்க சார், அந்த சேனல் பேர் கண்டுபிடிக்க முடியும். இன்னொரு சேனல் இருக்குது, அதில் பார்க்குறவங்க பார்க்கலாம். இதில் இந்த star இன்றைக்கி பார்த்துட்டு வந்தேன், நம்ம kvin நடித்தது, அதை பற்றி என்னோடய விமர்சனம் நான் என்ன பார்த்தேன்னு. அண்ட் இது இந்த படத்தில் வந்து கங்குலி ரெஃபரன்ஸ் இருக்குது, கிரிக்கெட்டில் விளையாடுறாரு, அது ஸ்போர்ட்ஸுக்கு சம்மந்தம் இருக்குது. இந்த படம் ஃபுல்லாகவே யூத்துக்கு தான். தேட்டரில் என்ன தவிர எல்லாமே யூத்து தான். அது யூத்துக்கு நல்ல மெசேஜ் கொடுத்துருக்காரு டேரக்டரு. நம்மள இந்த ஸ்போர்ட்ஸ் ஆடியன்ஸ் நீங்களும் எல்லோரும் யூத்து தான் இல்லையா? அதனால் இதான் ஆப்டாக இருக்கணும்னு இதில் நான் பேசுகிறேன். இந்த விமர்சனத்தை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வளர்த்து விடுங்க. எல்லா படத்தையும் நாங்கள் இங்கே பேசுறதுக்கு ரெடியாக கூட இருக்கோம். போன வாரம் கூட அரண்மனை 4 பேசியிருக்கேன். Anyway, star Kavin brilliant acting. I mean, our big பாஸில் வந்தப்போ அவருக்கு நிறையா ஃபேன் ஃபாலோயிங் அதுக்கு முன்னாடியே இருந்தது அவருக்கு. அவரோட லிஃப்ட்னு ஒரு படம் வந்தது பேண்டமிக் அப்போ, அது கொஞ்சம் போச்சு, டேரக்ட் ஓடிடின்னு நினைக்கிறேன். அப்புறம் டாடான்ற படம் சூப்பர் டூப்பர் ஹிட்டு, பயங்கர ஹிட் ஆனதுக்கப்புறம் சேலபிள் star ஆகிட்டார். அதுக்கப்புறம் வந்திருக்கிற இந்த படம் star ஹவுஸ்ஃபுல்ங்க. தேட்டர் பெரிய ஸ்க்ரீனில் தான் எல்லாத்தையும் ரிலீஸ் பண்ணாங்க. இவ்வளோக்கு அரண்மனை 4 வர சக போடு போடு பக்கத்தில் அதில் வந்து இந்த அளவுக்கு ஆடியன்ஸை கட்டி வச்சிருக்காருன்னா பிரில்லியன்ட். யூத் ஆடியன்ஸ் தான் கம்ப்ளீட்லி ஃபுல்லாகவே காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் ஆல். கதை என்ன ட்ரைலர்லேயே பார்த்துருப்பீங்க. ட்ரைலர் கட்டு நிறைய அப்ரிஷியேட் பண்ணாங்க. எக்ஸ்பெக்டேஷன் ரொம்ப ஹையாக இருந்தது ட்ரைலர் பார்த்தப்ப. எல்லோரும் பார்க்கணும்னு நினச்ச படம். இன்றைக்கி வந்து சந்தானம் நடிச்ச ஒரு படம் நானும் கிங்கு தான் ரிலீஸ் ஆக வேண்டியது. இந்த படத்துக்காக அந்த படத்துக்கு ஒரு வாரம் கழிச்சு போட்டிருக்காருன்னா பாருங்கள். ஐயோ, இந்த படத்துக்கு அந்த அந்த அளவுக்கு வேல்யூ இருந்தது. கலைன்ற கேரக்டரில் kvin, அவங்க அப்பா அவர் ஸ்டில் ஃபோட்டோகிராஃபர் lal, மலையாள ஆக்டர் பார்த்துருப்பீங்க, அவர் தான் அவங்க அப்பா. காலேஜ் இன்ஜினியரிங் காலேஜ் போயிட்டு இருக்கிறாரு கலை. படிப்பில் ஆர்வமே இல்லை, ஜஸ்ட்டு பாஸ் ஆகிட்டு இருப்பார், அம்மாட்ட திட்டு வாங்கிட்டு இருப்பார். அவர் அம்பிஷனில் ஹீரோ ஆகணும். அண்ட் அதை ஹீரோ ஆனாரா இல்லையா அதுதான் ஒன்லைனில் சொல்லணுன்னா, சும்மா ஜாலியாக தன்னால் ஹீரோ ஆகிட போகிறோமே ஜாலியாக சைக்கிளில் சுற்றிட்டு இருந்தவருக்கு வாழ்க்கைன்னா என்னங்கிறது இன்டர்வல் பிளாக்கில் வந்து கற்றுக் கொடுக்குது செகண்ட் ஹாஃபில். அது பயணத்தை எப்படி தொடர்ந்தார், ஹீரோ ஆனாரா இல்லையா, என்னென்ன ஸ்ட்ரகிள், என்னென்ன பிரச்சனைகள் வந்தது, நம்ம நினைக்கிற மாதிரி அவ்வளோ ஈஸி இல்லை வாழ்க்கை அப்படிங்கிறத ரொம்ப நல்லாவே சொல்லியிருக்காரு டேரக்டர் இளன் டேரக்டர். இவர் ஏற்கனவே ஹரிஷ் கல்யாண் வச்சு ஒரு படம் எடுத்தார், பியார் பிரேமா காதல்னு. அந்த படம் ஹிட்டு தான். இன்ஃபேக்ட் இந்த படத்துலேயே ஹரிஷ் கல்யாண் தான் முதல்ல நடிக்க வேண்டியது. டேட்டு கால்ஷீட் கிடைக்காதனால kvin பக்கம் வந்தது ஆஃப்டர் டாடா ஹிட் ஆனதுனால. தூள் கலப்பிருக்காரு, பிரில்லியன்ட். எடுத்தோன்னே சின்ன பையன் கெட்டப்ளே ஆகட்டும், 1999 பேக்டாப்பில் தான் ஸ்டார்ட் ஆகுது படம். 99 to 2012 நடக்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. பழைய காலத்து ஃபோனு, லேட்டராக அந்த ஸ்மார்ட் ஃபோன்லாம் காட்டுறது. அண்ட் ரெண்டு ஹீரோயின், அதில் ஒரு ஹீரோயினை கட் பண்ணியிருக்கலாம். செகண்ட் வர ஹீரோயின் ரொம்ப பிரமாதமாக அதித்தி அவங்க பேர், சூப்பராக நடிச்சிருக்காங்க. ஏற்கனவே I think Atharva கூட சுருளிராஜ ஜெமினி கணேசன் ஒரு படம் தான் நடிச்சாங்கன்னு நினைக்கிறேன்.
ரொம்ப ரொம்ப நல்லா 4 பேர் பிரமாதப்படுத்திட்டாங்க. அப்கோர்ஸ் kvin, அவங்க அப்பா வந்திருக்கிற lal சூப்பராக நடிச்சிருக்கிறாரு. அண்ட் அவங்க அம்மாவும் ஒரு புது லேடி வந்திருக்காங்க, அவங்க ரொம்ப நாள் நடிச்சிருக்காங்க, கீதா அவங்க பேர். நல்ல வேலை எத்தனை நாள் தான் ஓவர் ஆக்டிங் சரண்யாவே பார்த்துட்டு இருக்கிறது. ஒன்றி போயிடுறாங்க. மியூசிக் வர yuvanshankarraja வா கேட்கணுமா? ஆடியன்ஸ் எல்லாம் அவர் பாட்டு பேக்ரவுண்ட் மியூசிக் வரும்போது விசில் பறக்குது, கத்துது. ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாக டைம் போனதே தெரில. செகண்ட் ஹாஃபில் கண்டிப்பாக ஒரு லேக் இருக்குது, அது ஒத்து தான் ஆகணும். ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாக ஒரு ஹீரோ அவரை காட்டல, இப்போ செகண்ட் ஹாஃபில் தான் காட்டி ஆகணும். எக்ஸ்பெக்டேஷன் காரணம் இன்னொரு 1.25 மணி நேரத்தில் என்ன தான் காட்ட போகிறாங்க ஹீரோ ஆகுது நம்ம நினைக்கும் போது எதிர்பார்த்த ட்விஸ்ட் அண்ட் டர்னு இந்த மாதிரி எண்டிங் நீ எதிர்பார்த்துருக்க மாட்டீங்க, ஸ்டோரின்னு எதிர்பார்த்துருக்கீங்க. அது ஒரு ப்ளசன்ட் சர்ப்ரைஸாக இருந்தது. ஏன்னா ஒரே பாட்டில் ரஜினி அண்ணாமலையில் பெரிய பிஸ்னஸ் மேன் ஆகிடுவார், ஐபிஎல் டீம் வாங்குற அளவுக்கு. ஒரே பாட்டில் பஸ் டிரான்ஸ்போர்ட் கம்பெனி வாங்கிடுவார் சரத்குமார் சூரிய வம்சத்தில். அது மாதிரிலாம் எல்லாம் இன்ஃபேக்ட் 1985 நினைக்கிறேன் பாக்கியராஜ் நடிச்சு தாவணி கனவுன்னு ஒரு படம் வந்து, அதுவும் கிட்டத்தட்ட இந்த மாதிரி ஸ்டோரி லைன் தான். இது 40 வருஷம் கழிச்சு முகவரி ரீசெண்டாக சொன்னால் ஒரு 20 ஃபியூ இயர்ஸ்க்கு முன்னாடி, 20 வருஷம் முன்னாடி நினைக்கிறேன், ஆமாம், அஜித் நடிச்சு, அஜித் ஜோதிகா, அதில் மியூசிக் டைரக்டர் ஆகணும்னு ஆசைப்படுவார் அஜித். அது ஹீரோயின் எப்படி மோட்டிவேட் பண்ணி அவரை என்ன எப்படி ஆனாரா இல்லையான்னு காட்டுறாங்களோ கிட்டத்தட்ட அதே தான் இந்த காலத்துக்கு தகுந்த மாதிரி இந்த பீரியட் 1999 to 2001 period தகுந்த மாதிரி எடுத்திருக்காரு. சூப்பர் ப்ரெசன்டேஷன், ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பார்க்குறதுக்கு. கவினை நேற்று தான் பிக் பாஸில் பார்த்த மாதிரி இருக்கு. ஆச்சு 5 வருஷம் அவர் பிக் பாஸில் வந்தது. கல்ச்சுரல் டான்ஸ் ஒன்று ஆடுறாரு எடுத்தோன்னே காலேஜில் பிரமாதமாக இருந்தது அந்த டான்ஸு, சூப்பர். அப்போ ஒரு ஸ்பீச் ஒன்று கொடுப்பாரு பாருங்களேன், நல்லா அப்படியே டச்சிங். சில 2-3 டைலாக் ரொம்ப எனக்கு பிடிச்சிருந்தது. ஸ்பெஷலி ஒவ்வொரு ஆண் வெற்றிக்கு பின்னாடியே ஒரு பெண் இருப்பாங்க, அது நம்ம எப்போ கேள்விப்பட்டிருப்போம். அது சொல்லிட்டு அது எவ்வளோ உண்மையோ அதே மாதிரி ஒவ்வொரு பெண்ணோட தோல்விக்கு பின்னாடி ஒரு ஆண் தான் இருப்பான், அதுவும் சொன்னார் பாருங்களேன். அப்போ விசில் பறக்குது. பெண்களுக்கு அவங்க சுதந்திரத்தை கூட let them two, நீ என்ன பண்ணணும் உங்கள் அப்பா அம்மா கூட டிசைட் பண்ண முடியாது, நீ தான் டிசைட் பண்ணணுன்ட்டு சொல்கிற டைலாக் ஆகட்டும். அது அந்த ஆண் யாரை வேணா இருக்கலாம், ஃப்ரெண்டாக இருக்கலாம், லவராக இருக்கலாம், அப்பாவாக இருக்கலாம், அண்ணனாக இருக்கலாம், தம்பியாக இருக்கலாம், ஹஸ்பண்டாக இருக்கலாம், யார் வேணா இருக்கலாம். அது வந்து நீங்கள் தான் டெசிஷன் சொல்கிற அந்த சீன் ரொம்ப நல்லா இருந்தது. அப்புறம் உன்னை இழுத்துட்டே தான் இருப்பாங்க வாழ்க்கையில், யாராவது ஒருத்தன் இழுத்துட்டே தான் இருப்பான், நீ ஓடுற வரைக்கும் தான் உன்னை இழுப்பாங்க. ஓடு, பற, fly, start flying, you can do it, ambition வச்சு இங்கே மூவ் பண்ணுங்க லைஃப்லன்றதெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. ஆப்டா டைலாக்கு. lal ஒரு இடத்துல ஒரு டைலாக் சொல்லுவார் அப்பாவா, அவங்ககிட்ட வந்து ஒரு இடத்துல கிவ் அப் பண்ணுவார், நான் இனிமேல் ஹீரோவே ஆக மாட்டேன். ஏன்னா பாம்பேக்கு போகிற மாதிரிலாம் சீன் காட்டுவாங்க ஆடிஷனுக்குலாம். அதெல்லாம் போயிட்டு வந்தப்போ செகண்ட் ஹாஃபில் நீங்கள் ட்ரைலரே பார்த்துருப்பீங்க, முகத்தில் ஒரு கோடு விழுந்துடும் ஆக்சிடென்ட்டில், நான் இனிமேல் ஹீரோ ஆக முடியாதான்ட்டு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸில் போயிடுவார். அப்போ ஒரு டைலாக் சொல்லுவார் lal பையனை பார்த்து, டேய் நீ எப்போ தோத்த தெரியுமா, என்னைக்கு நீ கண்ணாடி பார்க்குறது நிறுத்தி அன்றைக்கே தோத்துட்ட, நீ தழும்பு உன் முகத்தில் இல்லை உன் மனசில் தான் இருக்குது தழும்புன்னு, அதுதான் உன்னோட பெரிய பிரச்சனை. அதுதான் என்ன சாதிக்கணும்னு நினைக்கிறதுக்கு நிறமோ இன்னும் அழகோ உயரமோ தடையாக இருக்கவே இருக்காது. இன்னும் அதெல்லாம் பிரச்சனையே கிடையாது. தன்னம்பிக்கை தான் முக்கியம், கான்ஃபிடென்ஸ் முக்கியம், செல்ஃப் பிலீஃப் முக்கியம். அதை நீ இழந்துட்ட, என்னைக்கு கண்ணாடி பார்க்க விட்டு அன்றைக்கி நீ இழந்துட்டேன்னு சொல்கிற டைலாக்லாம் ரொம்ப டச்சிங்காக இருந்தது. அந்த இதெல்லாம் அன்றைக்கே நீ தோத்துட்டடா அப்படா அப்படின்னு விரக்தியாக சொல்லிட்டு போவார், நல்லா இருந்தது. அவங்க அம்மா டைம் டு டைம் சொல்கிறதாகட்டும்.
அட்வைசஸ். மொத்தத்தில் ஒர்த் வாட்சிங் தான். 2 மணி நேரம் 40 நிமிஷம், ஒரு 20 நிமிஷம் ட்ரிம் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் ஹீரோயின் போர்ஷன் அப்படியே எடுத்துருந்துருக்கலாம். அண்டர் ரேட்டட் ஆக்டர் kvin ஆகட்டும், சாந்தனு, இன்னும் அசோக் செல்வன், ஹரிஷ் கல்யாண், என்கரேஜ் பண்ணுங்கள் யூத். நீங்களுமே என்கரேஜ் பண்ணணும் இந்த மாதிரி ஸ்டார்ஸை. ஏன்னா வெறும் நாலு பாட்டு டியூஷன் டியூஷன் பார்க்காம. அண்ட் நல்லாவே அந்த கேரக்டரே வாழ்ந்திருக்காரு. இந்த படத்தை வந்து சினிமா ஆசை உள்ளவங்க, சினிமா சம்மந்தத்தில் வரணும்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக அந்த படம் பிடிக்கும். அது ஒரு லெசனாகவும் இருக்கும். வேற ட்ரெய்லர் கட்டை வண்டி பார்த்துட்டு நல்ல நல்ல சூப்பராக இருக்குமே அப்படின்னு நினச்சிட்டு என்ன மாதிரி போனவங்களுக்கு கொஞ்சம் கண்டிப்பாக டிசப்பாயிண்ட் தான் ஆவீங்க. ஏன்னா ட்ரெய்லர் பார்த்தது வேறு, நீங்கள் வேறு. நல்லா அழகாக ட்ரெய்லர் கட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அண்ட் இன்னொரு எடுத்தோடனே ஒரு சீன் வருது, மூடை செட் பண்ணுறாங்க பாருங்கள் சினிமா கதைன்னு. படையப்பா பேக்ரவுண்ட் மியூசிக்கில் டீச்சர் வந்து ஒரு திட்டுவாங்க, ஒரு ஸ்டூடெண்ட் இவர் ஹீரோ kvin. அப்போ அவர் ஏதோ ஒரு பதில் சொன்னோன்னே அவர் உட்காருவார். படையப்பாவில் ரஜினி உட்காந்துன்னா நீலாம்பரி எந்திரிப்பாங்க, அது மாதிரி டீச்சர் எந்திரிப்பாங்க. பின்னாடி அந்த படையப்பா மியூசிக் விசில் பறக்குது தேட்டரில். இன்னும் அந்த படம் ரிலீஸ் ஆகல, கிட்டத்தட்ட 25 வருஷம் ஆச்சு. ஸ்டில் பீப்புள் ரிமெம்பர் that. அந்த சீன்லாம் நல்லா இருந்தது. டேக்லைன் என்ன? Universe always falls in love with stubborn heart. நீங்கள் ஸ்ட்ராங்கான மனசோட நீங்கள் எந்த காரியத்தை பண்ணாலும் நீங்கள் சக்சீட் ஆவீங்க இருந்தால் ஒன் லைனர் அதுதான். இதுவே ரொம்ப நேரம் பேசிட்டேன். நீங்கள் பார்த்தீங்களா, பார்க்கலையா, பார்ப்பீங்களா? எதுவாக இருந்தாலும் ஓடிடியில் வர ஒரு மாதம் ஆகும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.